1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம்.
அவர்கள் இச்சித்தது போல
அவர்கள் இச்சித்தது போல
நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு.
எதை இச்சித்தார்களா? பொல்லாங்கானதை இச்சித்தார்கள். ஹல்லேலூயா. அடுத்து வாசிக்கிறோம்
ஜனங்கள் புசிக்கவும்.
பாருங்க, சபை, இது சபை, பழைய ஏற்பாட்டு கால சபை. இப்ப எங்க இருக்கிறாங்க? யார்? ஆண்டவர் எங்க இருக்கிறாரு? ஆண்டவர் எங்க இருக்கிறாரு? சபையின் நடுவுல தான் இருக்கிறாரு. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். சபையில நடக்கிற சம்பவங்கள் தான். அதனால ஆண்டவர் அவ்வளவு வெறுக்கிற ஒரு காரியம். இச்சித்தார்கள். அடுத்தது,
ஜனங்கள் புசிக்கவும்
ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் அப்ப சபைக்குள்ள என்ன நடக்கிறது?
குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்திருந்தார்கள்.
கர்த்தர் நடுவுல இருக்கிறாரு, ஒரு பயம் கிடையாது, துணிகரமான காரியம் நடக்குது. என்ன பண்ண? புசிக்கவும் குடிக்கவும்.
குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட
நீங்க குடிக்கவும் சொல்லும்போது என்ன தண்ணி இல்லைங்க, சாதாரண தண்ணி இல்லை, மதுபானம். சபையில் நடுவில் ஆண்டவர் இருக்கிறார், பரிசுத்த குலைச்சலை உண்டாக்குறாங்க. என்ன பண்றாங்க? குடிக்கவும் விளையாட தொடங்க.
புசிக்க
சபையில விளையாட்ட தொடங்குறாங்க. என்ன விளையாட்டு? காம விளையாட்டுகள், காம நடனங்கள். சபையில ஆண்டவரை அவ்வளோ போராட்டத்தின் மத்தியிலிருந்து நம்மளை எகிப்திலிருந்து கொண்டு வந்து செங்கடலை பிளந்து எவ்வளோ பெரிய காரியங்களை செஞ்சு அவ்வளோ பார்வோனுடைய கையிலிருந்து நம்ம மீட்டெடுத்து உன்னை சபையில கொண்டு வந்தது எதுக்கு தெரியுமா? அவருக்கு பிரியமாய் வாழ்வதற்காக, அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக. இங்க என்ன நடக்கிற இச்சைகள், அவர்கள் புசித்து குடித்து விளையாட தொடங்கினாங்க. எங்க? சபையில விளையாட்டு. ஹல்லேலூயா. காம விளையாட்டுகள். அப்புறம்
விளையாட எழுந்திருந்தார்கள் என்று எழுதியிருக்கிறபடி அவர்களில் சிலர் விக்கிரக ஆராதனைக்காரர் ஆனது போல.
அப்ப அடுத்து என்ன? சபைக்குள்ள என்ன வந்துருச்சு? கர்த்தர் நடுவில் இருக்கிறாரு, ஆசரிப்பு கூடாரத்துல பரிசுத்தம் உள்ள தெய்வம் இருக்கிறாரு. அப்போ அவரை தள்ளிட்டு எதை கொண்டு வரான்? விக்கிரக ஆராதனை. விக்கிரக ஆராதனை. சபைக்குள்ள விக்கிரக ஆராதனை வந்து விட்டது, கன்றுக்குட்டி வந்து விட்டது. எப்படிங்க அவர் மேல பிரியமா இருப்பார் சொல்லுங்க? ஒரு துணிகரமான ஒரு பயமே இல்லையே. நான் ஒண்ணு சொல்றேன், தேவ ஆலயத்துக்குள்ள வந்துட்டா வேறு எந்த போக்க கர்த்தரை மாத்திரம் போக்கஸ் பண்ணி, ஏன்னா வேதம் என்ன சொல்ல, 100 சங்கீதத்துல பயத்தோடு அவர் ஆராதனை செய்யுங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன். எபிரேயர் 12:28 என்ன சொல்லுகிறது? பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்யுங்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்யுங்கள், அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு கிருபைகளை கொடுப்பார். அல்லேலூயா. அப்ப என்ன சபைக்குள்ள என்ன பண்ணது? வேசித்தனம் வந்தது. அப்புறம் அவர்களில் சிலர்
வேசித்தனம் பண்ணி
அப்ப வேசித்தனம் பண்ணி ஒரே நாளில்
ஒரே நாளில் 23,000 பேர் விழுந்து போனார்கள்.
பாருங்க, சபைக்குள்ள என்ன வந்தது? வேசித்தனம், கள்ள உறவுகள், கணவனுக்கு விரோதமான செயல்கள், கணவனுக்கு தெரியாத மனைவிக்கு தெரியாத என்ன கள்ள உறவுகள் வைத்துக் கொண்டு ஆராதனை செய்வது. இந்த ஆராதனையை தேவன் அருவருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருப்பீங்க, தயவு செய்து மனம் திரும்பிடுங்க. நீ இப்படிப்பட்ட உறவு வச்சுக்கிட்டு கடவுளை ஆராதிப்பனும், ஆராதனையில அக்கினி இறங்காது, கோபம் தான் இறங்கும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். சபை பரிசுத்தமானது. சபையை ஆண்டவர் தம்முடைய ரத்தத்தை கொடுத்து தான் சபையை மீட்டெடுத்தார். ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டு காலத்தில் பஸ்காவின் மூலமாய் சபை மீட்கப்பட்டது. புதிய ஏற்பாட்டு உலகம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட சபை இது. மீட்டு வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படல, விலையேற பெற்ற ரத்தத்தினால் மீட்கப்பட்ட சபை பரிசுத்தம் அடையணும், தேவ பயம் இருக்கணும், அவருக்கு பிரியமான ஆராதனை செய்யணும். ஹல்லேலூயா. நான் ஒண்ணு சொல்றேன், ஆண்டவருக்கு பிரியமான ஆராதனை செய்யணும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்க உபாகமத்தின் புஸ்தகத்துல வாசிக்கும் பொழுது அது மாத்திரமல்ல, கிறிஸ்துவை பரீட்சை பார்த்தார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உபாகமம் 9ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை கூட வாசிப்போம். உபாகமம் 9:7 வாசிப்போம்.
நீ வனாந்திரத்தில் உன் தேவனாகிய கர்த்தருக்கு கடுங்கோபம் உண்டாக்கினதை நினை.
கடும் கோபத்தை உண்டாக்குற சபையாரா இருக்கக்கூடாது. நம்ம ஆண்டவருக்கு கடும் கோபத்தை உண்டாக்குறவர்களா இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. உங்க மேல கோபம் வந்துருச்சுனாவே ஆண்டவர் உங்களை அலைய விட்டுருவார். ஹல்லேலூயா. நீங்கள் வேதத்தில் வாசிக்கும் பொழுது எண்ணாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசித்து பாருங்கள். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 32.
அப்படியே கர்த்தருடைய கோபம்
அப்படியே கர்த்தருடைய கோபம்
இஸ்ரவேலின் மேல் மூண்டது.
இஸ்ரவேல் மேல் மூண்டது.
கர்த்தருடைய சமூகத்தில்
கர்த்தருடைய சமூகத்தில்
பொல்லாப்பு செய்த
பொல்லாப்பு செய்த
அந்த சந்ததி எல்லாம்
அந்த சந்ததி எல்லாம்
நிர்மூலமாக மட்டும்
நிர்மூலமாக மட்டும்
அவர்களை வனாந்திரத்திலே 40 வருஷம் அலைய பண்ணி.
அலைய விட்டார், அலைய விட்டார், அலைய விட்டார். இன்னைக்கு ஒரு கூட்டம் அலையுது. ஏன்னா மனம் திரும்பிடு. வேதம் என்ன சொல்கிறது? எரேமியா 4:1, இஸ்ரவேலே நீ திரும்புவதற்கு மனதாய் இருந்தால் என் பக்கமாய் திரும்பு, உன் அருவருப்புகளை என் பார்வையில் அகற்றி விட்டால் நீ அலைந்து திரிவது இல்லை. இப்ப பாருங்க, 40 வருஷம் சிலரை, ஏன்னா பொல்லாப்பானதை செஞ்சவங்க, கர்த்தருக்கு கடும் கோபத்தை உண்டாக்குனவங்க, ஆண்டவர் அவங்கள 40 வருஷம் அலைய விட்டே அவங்கள அழிச்சிட்டார்.
நீங்கள் நான் அலைகிற ஒரு கூட்டம் அல்ல, அமர்ந்திருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்கிறவர்கள். அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா.